ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number 1.
வருவாய்த்துறையின் 9 அம்ச கோரிக்கைகளை தற்போது தமிழ்நாடு அரசின் வருவாய்த்துறை அமைச்சர் தலைமையிலான பேச்சுவார்த்தையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதனால் தற்போது போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுவதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை கடந்த 25ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறார்கள். முன்னதாக பல்வேறு கட்ட போராட்டங்கள், பேரணிகள் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள், தர்ணா உள்ளிட்ட போராட்டங்கள் நடத்தியிருந்தார்கள். இருந்தாலும் கூட 25ஆம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். முக்கியமாக வருவாய்த்துறை என்பது வரக்கூடிய மனுக்களை பதிவேற்றம் செய்து அதற்கு தீர்வு காணக்கூடிய ஒரு பிரதான பணியாக வருவாய்த்துறை செய்து வந்தது. இந்த நிலையில் அந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிலே பல்வேறு மனுக்கள் தீர்வு காண முடியாமல் பாதிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து 11 நாட்கள் 15 நாட்களுக்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். 25ஆம் தேதி முதல் எந்த ஒரு முகாமிலும் வருவாய்த்துறை சங்கங்களின் சார்பிலே யாரும் முகாமை ஈடுபடாமல் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில்தான் சென்னையில் வருவாய்த்துறை சங்கங்களின் அந்த கூட்டமைப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் அமைச்சர் KKSSR Ramachandran தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டார்கள். அப்போது அந்த 9 அம்ச கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வதாக எழுத்துப்பூர்வமாக கடிதம் வழங்கியிருக்கிறார்கள். வருவாய்த்துறை ஆணையர் தரப்பில் இருந்து அந்த கடிதமானது வருவாய்த்துறை சங்கங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதிலே மிக முக்கியமான கோரிக்கையாக அவர்கள் இந்த திட்டத்தை பொறுத்தளவிற்கு பல்வேறு கோரிக்கைகள் வைத்திருந்தாலும் கூட இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என்பது விடுமுறை நாட்களில் வைக்கக்கூடாது, போதிய நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அதே போன்று ஒரு மனுவை தீர்வு காண்பதற்காக 45 நாட்கள் கொடுக்கப்பட்டிருந்தது, அது 60 நாட்களாக உயர்த்தி தர வேண்டும். அதே மட்டும் இல்லாமல் இரவு பகலாக அது பணி செய்ய வற்புறுத்தக்கூடாது என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தான் அந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தற்போது 9 அம்ச கோரிக்கைகளில் மிக முக்கியமான கோரிக்கைகளை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதில் அடிப்படையிலே அவர்கள் உங்கள் சனிக்கிழமையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நடைபெறாது எனவும், இணைய வழியில் உங்களுடன் ஸ்டாலின் விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்வதற்கு கால அவகாசம் வழங்கப்படுவதாலும், உங்களுடன் ஸ்டாலின் விண்ணப்பங்களை தீர்வு காண்பதற்கு 60 நாட்கள் அவகாசம் வழங்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த திட்ட முகாம்கள் நடத்தப்படுவதற்கு வருவாய்த்துறைக்கு 5000 ரூபாய், ஒரு முகாமிற்கு 5000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோரிக்கையெல்லாம் பேச்சுவார்த்தையிலே அவற்றை ஏற்றுக்கொண்டதனால் இந்த தற்போது போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த சங்கத்தினர் ஒரு வேண்டுகோளை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த 9 அம்ச கோரிக்கையிலும் ஏற்றுக்கொண்டது எழுத்துப்பூர்வமாக அளித்தாலும் கூட இதற்கான அரசாணையை விரைவில் வெளியிடுங்கள் என்று அவர்கள் கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அரசாணையை விரைவில் வெளியிட வேண்டும், வெளியிட்டு அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வந்து 10 நாட்களுக்கு மேலாக போராட்டம் நடத்தியதன் அடிப்படையில் அவர் பேச்சுவார்த்தைக்கு சென்னைக்கு அழைத்து அமைச்சர் தலைமையிலே ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு உரிய தீர்வு காணப்பட்டதற்காக அந்த வருவாய்த்துறை சங்கங்களின் சார்பிலே தற்போது வந்து வருவாய்த்துறை அமைச்சர் KK Ramachandran மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு 10 நாட்களுக்கு மேலாக போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருவதனால் பல்வேறு இடங்களிலே முகாம்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை நாம் அறிந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட தற்போது இனிவரும் காலங்களிலே அதை விடுமுறை காலங்கள் நாட்கள் தவிர பிற நாட்களிலே இந்த முகாம்கள் நடத்த வேண்டும். அதே போன்று போதிய கால அவகாசம் வழங்க வேண்டும், நிதி ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என்கிற கோரிக்கையை தான் அவர்கள் போராட்டத்தில் தெரிவித்திருந்தார்கள். இந்த கோரிக்கைகள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆணையர் தரப்பிலிருந்து அந்த எழுத்துப்பூர்வமான கடிதமும் வழங்கப்பட்டிருக்கிறது. விரைவில் அரசாணைகள் பிறப்பிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் தற்போது இந்த கோரிக்கைகளை மையப்படுத்தி போராட்டம் நடத்தியிருந்த வேளையில் தான் தற்போது போராட்டத்தை 4 அந்த வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக தற்போது அறிவித்திருக்கிறார்கள். யுவராணி.
ஹரிகிருஷ்ணன், விவரங்களுக்கு நன்றி.